அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் நலமாக இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு ஹதீஸ் தெரிஞ்சுக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத்.
சுனன் அபூ தாவூத் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. அதை நான் அரபியில் வாசிக்கிறேன். அன் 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 அபி அபி ரஜா அன் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கால் ஜாஅ ரஜுலு இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபரத்த அலைஹி ஸலாம் ثم جلس فقال النبي صلى الله عليه وسلم عشر ثم جاء آخر فقال السلام عليكم ورحمة الله فرد عليه فجلس فقال عشرون ثم جاء آخر فقال السلام عليكم ورحمة الله وبركاته فرد عليه وجلس فقال ثلاث. அதாவது ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சலாம் சொன்னார். எப்படி சொன்னார்? அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னார். சொல்லி அதுக்கு பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் உட்காந்துட்டார் சபையில். அதனால் அவருக்கு பத்துன்னு சொன்னாங்க. அதாவது பத்து நன்மை உண்டுன்னு. ரெண்டாவது ஒரு ஒருத்தர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா அப்படின்னு சொன்னார். அவருக்கு பதில் சொல்லிட்டு இருபது, அதாவது இருபது நன்மைகள் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இன்னொருத்தர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு அப்படின்னு சொன்னார். அப்போ அவருக்கு பதில் சொல்லிட்டு இவர் முப்பது நன்மைகள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆக வார்த்தைகளை நம்ம அதிகமாக சொல்லும்போது அதிகமான நன்மைகள் கிடைக்கும். இதுவே இதே ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இதில் அதிகபட்சமாக ஒரு செய்தி இடம்பெற்றிருக்குது. முஆது பின் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அதில் இன்னொரு செய்தியும் இடம்பெற்றிருக்குது. அதில் சொல்கிறாங்க, சும்மா அத்தா ஆஹர் ஃபகால அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து மௌஃபிரத்துஹு. நான்காம் அவர் ஒருத்தர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து மௌஃபிரத்துஹு அப்படிங்கிற வார்த்தையும் சேர்த்து சொன்னார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பதில் சொல்லிட்டு அவருக்கு நாற்பது, அதாவது நாற்பது நன்மைகள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சலாம் எப்படி சொல்லணும்னு விளங்கிடுச்சா? முழுமையான சலாம், அதிகமான வார்த்தைகள் நாம் சொல்கின்ற போது அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். எனவே சிறுவர் சிறுமியர் உங்களுடைய பெற்றோருக்கு தா சலாம் சொல்லும்போது, உங்களுடைய உஸ்தாதுகளுக்கு சலாம் சொல்லும்போது எப்படி சொல்லுவீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து மௌஃபிரத்து அப்படி சொன்னால் நிறைய நன்மைகள் உண்டு.
பரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் இதை செயல்படுத்துறீங்களா?
ஆ இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத்.
இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, பயனுள்ள இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. Share this to your friends and relatives.
Share this to your friends and relatives. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.
வலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி மக்ஃபிரத்து.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத்.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.